பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இபாதத்தை தான் பார்க்க போறோம். நமக்கு எல்லாருக்கும் எவ்வளவோ கவலைகள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, பிரச்சனைகள் மாத்தி மாத்தி வருது, சோதனைகள் மாத்தி மாத்தி வருது. என்னடா அது இப்படி மாத்தி மாத்தி நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமேங்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்குல்ல, அத்தனை நிலைமையும் மாற்றி நமக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து ரிசுக்கை அபிவிருத்தியாக கொடுக்கக்கூடிய, இன்னும் நல்ல நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இது இருக்கு. இதுல ரெண்டு பலன் இருக்கு. ஒண்ணு, நம்மளுடைய எல்லா அந்த கஷ்டம், துன்பம், துயரம் அதையெல்லாம் போக்கும். இன்னொரு பக்கம் நமக்கு அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் கொடுத்து நம்மளுடைய நிலைமையை அந்த கவலையிலிருந்து மாற்றக்கூடியதா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த கஷ்டத்துக்காக இருந்தாலும் மோதிக்கலாம். எல்லாருமே கஷ்டத்தோட இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். அதனால உங்க கஷ்டத்துக்கு அதுக்கான கஷ்டத்தை நீக்கி அதற்கான நல்லதை கொடுக்கக்கூடியதாக இந்த அமல் இருக்கும். மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வசனங்கள் தான். ஆனா அல்லாஹுடைய புறத்திலிருந்து உதவியை பெற்றுத்தர்றதுல இதை விட மகத்தானது வேற எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுல முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப கடுமையான சோதனையில நீங்க மாட்டியிருக்கீங்க அப்படின்னா அது தற்காலிகமோ இல்ல ரொம்ப நீண்ட நாளாகவே ஒரு பிரச்சனையில நீங்க சிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க, உங்களால வெளியே வர முடியாம இருக்கு அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை ஓதிக்கொள்ளுங்க. அதுதான் ஃபனஜ்ஜைனாஹு வ அஹ்லஹு மினல் கர்பில் அலீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல் குர்ஆனுடைய 21வது சூறால வரக்கூடிய 76வது வசனம். அப்படின்னா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் மாபெரும் துன்பத்திலிருந்து நாம் காப்பாற்றணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்படி நீங்க ஓதுவதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும், நீங்க இப்ப என்ன கஷ்டத்துல இருக்கீங்களோ, அது கடனா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கலாம், தொழில் நஷ்டமா கூட இருக்கலாம், எப்படியான பிரச்சனைகள் நீங்க வந்து உள்ள வந்து போயிருந்தாலும், யாரால கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட இருந்து நீங்க அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வருவீங்க. முதல்ல இதை 13 முறை ஓதிக்கொள்ளுங்க. வாங்க ஓதிவிட்டே நம்ம கையோட அடுத்த ரெண்டு வசனத்தையும் பார்த்துக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபனஜ்ஜைனாஹு வஅஹ்லஹு மினல் கர்பில் அலீம். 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹுடைய புறத்துல இருந்து உங்களுக்கு எந்த ஒரு சோதனையோ கவலையோ வந்தாலும் சரி, யார் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நோவினை கிடைத்துட்டு இருந்தாலும் சரி, ஏன்னா சோதனைங்கிறது நமக்கு வந்து காசு இல்லாட்டினா மட்டும் தான் வரணும் இல்லை, மனிதர்களால கூட நமக்கு சோதனை வரலாம். அப்ப காசுனால வரலாம், மனிதர்களால வரலாம், உடல் ரீதியாகவும் வரலாம், எப்படி வேணா இருக்கலாம். அப்படி ஒரு சோதனை வந்தால் இதை ஓதுங்கள், உங்களுக்கு வெற்றியின் வாசல் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அந்த வார்த்தை தான் சலாமுன் அலைக்கும் பிமா சபரத்தும் ஃபனிஹ்ம உக்பத்தார்.
அப்படின்னா நீங்கள் பொறுமையாக இருந்த காரணத்தினால் அல்லாஹுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாவதாக, உங்களுக்கு மறுமை வந்து நல்லதாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அல் குர்ஆனுடைய 13வது சூறால 24வது ஆயத்தாக வருது. இதை நீங்க இப்ப 13 முறை ஓதிக்கொள்ளுங்க. சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபனிஹ்ம உக்பத்தார். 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 அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குர்ஆன் ஆயத்து, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம சொன்ன மாதிரி தான். அல்லாஹுடைய புறத்துலேருந்து உங்களுக்கு எந்த கவலை, துக்கம், சோதனை வந்தாலும் சரி, அதுலேயும் வந்து ரொம்ப பொருளாதார நெருக்கடி இருக்குது, எனக்கு ரொம்பவே காசு பற்றாக்குறையா இருக்குது, வருமானம் வர மாட்டேங்குது, தொழிலில் லாபம் வர மாட்டேங்குது அப்படின்னா அதற்கும் வந்து இது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். இதை ஓதிக்கொள்ளுங்க. இதன் மூலமாக நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கி அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் நமக்கு வரும். இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உம்முடைய ரப்பில் நின்றுமுள்ள ரஹ்மத்தாக நாம் அதனை தரிப்படுத்தியுள்ளோம், நிச்சயமாக அவனுடைய கருணை உங்கள் மீது பெரியதாக இருக்கு அப்படின்னா அல்லாஹுடைய ரஹ்மத்தை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவன்கிட்ட வந்து அவன் வந்து கருணை மிக்கவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதா அதனுடைய அர்த்தம். இதை நீங்க வந்து 15 முறை ஓதிக்கொள்ளுங்க. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக்க கபீரா.
இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக கபீரா. இல்லா ரஹ்மத்தன் மிர் ரப்பிக் இன்ன ஃபல்லஹு கான அலைக கபீரா. அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் வந்து வளமையாக ஓதுங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எல்லா நோயும் சரியாகணும், நம்மள்கிட்ட வந்து யார் வந்து அதிகமாக சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களோ அவர்கள்ட்ட நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கான வாஜிஃபா, நம்மளுடைய அன்பை பிறர் புரிந்து கொள்வதற்காக வாஜிஃபான்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்காக நம்ம தொடர்ந்து வந்து வாஜிஃபாக்களை போட்டுட்டு வரோம், துவாக்களை போடுறோம், திக்ருகளை போடுறோம், அதிகமாக குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து போடுறோம், அல்லாஹுடைய இஸ்முகளை கொண்டு போடுறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் கூட இருக்காது, சும்மா ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து கையோட ஒரு அமலை செய்து விட்டு போகலாம். எத்தனையோ விஷயங்களை கேட்குறீங்க, ஆனால் நம்ம செய்ய முடியறதில்ல எல்லாத்தையும். ஆனால் இந்த மாதிரி ஓதி போடும் போது இதையெல்லாம் வந்து கேட்ட கையோட அதை ஓதுன நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். அதனுடைய பிளேலிஸ்டுடைய லிங்க்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுப்பேன். கிளிக் பண்ணி உங்களுக்கு எது தேவையோ, கடன் அடைகிறதுக்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை வளமையாக ஓதிவாங்க. சேவ் லேட்டரில் போட்டு வச்சுட்டு டெய்லியும் அதை ஓதிக்கொள்ளுங்க. ஒரு நாளில் சில விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்காது, தொடர்ந்து ஓதும் போது தான் நமக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.